பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான்.
எலக்ட்ரிசிட்டி பாக்ஸ் இருக்குது, நவுத்துருங்க.
அங்க பாரு, நான் சொல்லினே இருக்கிறேன், லைட்டு கிட்ட நிக்காதுப்பா.
என் வீட்டுக்காரோட எங்க எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
மரத்துல ஏறாத, இறங்கு.
சூடா சுண்டலு விஜய் தம்பி மெண்டல் கொடூரமா.
பிஜேபி அதிமுக தான் நினைக்கிறேன். இவர் கூட சேர்ந்தா கூட்டணி வரும்.
தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரை இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறதுல எங்களுக்கு கஷ்டம். நமக்கு ஒரு தொகுதியில 80,000 85,000 ஓட்டு கிடைச்சிருங்க.
ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு.
இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி, அறிகுறி. சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறி.